Hi friends, welcome back to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தங்கச்சி வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷனு. என்னென்னு பார்த்தீங்கன்னா தங்கச்சியோட ஹஸ்பண்டோட அண்ணன் பொண்ணுக்கு தான் வந்து சடங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஐயாவழி முறையில் தான் வந்து சடங்கு எல்லாமே கழிச்சிருந்தாங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா எடுத்தது வந்து புதன்கிழமை. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா போடுறதுக்கு டைம் இல்லை, அதனால் வந்து எடிட் பண்ணவும் முடியலை. அதான் கொஞ்சம் வந்து வீடியோ வந்து லேட்டாக வருது. இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா சடங்கு கழிக்கிறது வந்து ரொம்ப இருக்காது, கம்மியாக கொஞ்சமாக வந்து அந்த வீடியோவில் நான் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து என்ன சாப்பாடு வச்சுருந்தாங்க அது எல்லாமே அடுத்தது வந்து அந்த வீடியோவிலே கண்டினியூ ஆகி அதில் வந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு சாப்பாடு. ஃபஸ்ட்டு வந்து இலை போட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தண்ணி பாட்டில், நம்ம வந்து தண்ணி எல்லாமே திறந்துட்டு இலை எல்லாமே நல்லா வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜாம் கூட்டு. இது வந்து அந்த பைனாப்பிளை வந்து அரைச்சி அந்த மாதிரி பண்ணுற ஒரு கூட்டு தான் இது வந்து ஜாம் கூட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவியல் கூட்டு. எப்போவுமே ஃபஸ்ட்டு வந்து அவியல் கூட்டு தான் வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் துவரம், அப்புறம் வந்து தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பச்சடி, ஊறுகாய் மாதிரி, ஆனால் வந்து கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்லேயே இருக்கும் இதுவுமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் ஊறுகாய். கூட்டு பார்த்திங்கன்னா ஆறு வரும். அது கூடவே சேர்த்து எக்ஸ்ட்ராவாக ஒன்று பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவியும் வந்து கொஞ்சமாக வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோறு வச்சாச்சு. சோறு வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே வந்து பருப்பு தான் ஊற்றுவாங்க. இங்கே கன்னியாகுமரி சைடில் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து வெஜ்ஜு சாப்பாடாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து பருப்பு தான். இப்போ பருப்பு ஊற்றியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த டைம் வந்து சிக்கன் கிரேவி வரும். சிக்கன் கிரேவியும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிக்கன் கிரேவி வந்து பருப்பு, சாம்பார், ரசம் மூணுக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நம்ம வந்து வேறு எந்த கூட்டு வச்சு சாப்பிட்றத விட இந்த சிக்கன் கிரேவி அப்புறம் பொரிச்சது இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நானும் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார், அப்புறம் ரசம். ரசம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டில் இருக்கும், ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ரசத்தை வந்து சும்மாவே குடிக்கலாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரசம் அது கூடவே பார்த்திங்கன்னா சிக்கன் வச்சு தான் சாப்பிட்டேன். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா சிறுபயிறு பாயசம், அது கூட வந்து பப்படம். பப்படம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கோந்து போச்சு. அதுக்கப்புறம் வந்து ஐஸ்கிரீம் வாங்கியிருந்து. இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.